ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருக்கக்கூடியது வரக்கூடிய ப்ராக்டிக்கல் எக்ஸாமுக்கு 12th computer science students எப்படி ப்ரிப்பேர் ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்க்குலர் அனுப்பியிருக்காங்க. அதில் வந்து சிஎஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 ப்ரோக்ராம் நீங்கள் கவர் பண்ணிங்கன்னா போதும். ஃபஸ்ட் 5, அதுக்கப்புறம் லாஸ்ட் ப்ரோக்ராம். ஸோ இதை கவர் பண்ணிட்டீங்கன்னா உங்களால் வந்து ஈஸியாக வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒரு ப்ரோக்ராமை நீங்கள் ப்ராக்டிக்கலில் எழுத முடியும். ஸோ மீதி இருக்கிற நாளும் நீங்கள் கண்டிப்பாக படிக்க தேவையில்லை. இந்த 6 ப்ரோக்ராம் படிச்சிட்டிங்கனாவே போதும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு இன்டர்னல் அசஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு 5 மதிப்பெண்கள், ரெக்கார்ட் நோட் எல்லாத்துக்கும் 5 மதிப்பெண்கள் தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கோடிங்க்கு 10 மார்க், அதுக்கு அவுட்புட் எடுத்திங்களா அதுக்கு 5 மார்க், மொத்தம் வந்து 20 மார்க் உங்களுக்கு ப்ராக்டிக்கலுக்கு தருவாங்க. ஸோ இந்த ப்ராக்டிக்கல் பொறுத்தவரையிலும் இந்த ஃபஸ்ட்டு 5 நீங்கள் வந்து நல்லா படிச்சுக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக உங்கள் சிஎஸ் ஸ்டாஃப் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதோடு சேர்த்து இந்த CS 10ஐயும் நீங்கள் படிச்சுக்கணும். ஒரு 6 ப்ரோக்ராம் நீங்கள் தரவு பண்ணிங்கனாவே போதும். மற்ற நாளை நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. கண்டிப்பாக வந்து உங்களால் வரக்கூடிய ப்ராக்டிக்கல் எக்ஸாம் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்க முடியும். ஸோ இப்போ இந்த 6 ப்ரோக்ராமும் எப்படி ரன் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 5 ப்ரோக்ராம் பார்க்கலாம். 6வது ப்ரோக்ராம் தனியாக ஒரு வீடியோவில் போடுறேன். 6வது ப்ரோக்ராம் வந்து பார்த்திங்கன்னா மேட் ஃப்ளாட் லைப்ரரி அப்படிங்கிறத வந்து நம்ம இன்ஸ்டால் பண்ணணும். அதனால் 6வது ப்ரோக்ராம் மட்டும் தனியாக, அதாவது இதில் இருக்கக்கூடிய CS10 மட்டும் தனியாக நம்ம பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு 5 எப்படி எக்ஸிக்யூட் ஆகுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம பைத்தான் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஸ்டார்ட் பட்டனில் போய் நீங்கள் என்ன பண்ணலான்னா IDL Python அப்படின்னு கூட IDL அப்படின்னு கொடுத்தீங்கன்னாவே உங்களுக்கு டேரெக்டாக வந்து ப்ரொசீஜர் மோட், அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ப்ரொசீஜர் மோட் வந்து இப்படி ஓப்பன் ஆயிரும். ஸோ இதில் நம்ம வந்து டைப் பண்ண போகிறது கிடையாது, நம்ம ஸ்கிரிப்ட் மோடில் தான் டைப் பண்ணணும். அதனால் ஃபைலில் போய் நியூ அப்படிங்கிறது கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டேரெக்டாக ஸ்கிரிப்ட் மோட் ஓப்பன் ஆகும். ஸோ இங்கே நீங்கள் டேரெக்டாக பைத்தான் ப்ரோக்ராமை டைப் பண்ணி சேவ் பண்ணணும். சேவ் பண்ணிவிட்டு ரன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டான ஒரு கோடிங்கை டைப் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அவுட்புட் கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நான் எல்லா ப்ரோக்ராமையும் டைப் பண்ணி வச்சுட்டேன். ஸோ இருந்தாலும் நீங்கள் எப்படியெல்லாம் மிஸ்டேக் பண்ணுவீங்க அப்படிங்கிறத ஒரு டைம் நான் சொல்கிறேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி க்ளியராக நீங்கள் பார்த்துக்குங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு பைத்தான் ப்ரோக்ராம் அப்படிங்கிறது வந்து 2 இருக்குது. ஸோ அந்த ரெண்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியான ப்ரோக்ராம். எப்படி எக்ஸிக்யூட் ஆகுன்னு முதல்ல கூட நம்ம பார்த்துடலாம். ரைட், ப்ராம்ப்ட் முடிஞ்சு ஓப்பன் ஆகுது. வெயிட் பண்ணுங்கள். நோட் பேட் ஓப்பன் பண்ணி நான் உங்களுக்கு டைப் பண்ணி காட்டிடுறேன். ரைட், ஸோ இதை அப்படியே நம்ம காப்பி பண்ணி புதுசாக ரன் பண்ணி பார்ப்போம்.
ஃபைலில் போய் நியூ கொடுங்க. ஸோ இப்போ நான் இங்கே டைப் பண்ணிட்டேன். ஸோ இப்போ டைப் பண்ணும்போது இன்டென்டேஷன் அப்படிங்கிறதுல பைத்தான் வெரி இம்பார்ட்டன்ட். இன்டென்டேஷன் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட். ஸோ இதை வந்து நீங்கள் கொஞ்சம் இதனுடைய ஃபார்மேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டெஃபினட்டாக இதில் போய் உங்களால் பண்ண முடியும். இதில் போய் நீங்கள் ஒரு 16, இதனுடைய சைஸ் அப்படிங்கிறத ஒரு 25 வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஏரியல் கொடுத்து போல்டை கிளிக் பண்ணி ஓகே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழே ரொம்ப பெருசாக தெரியும். ஆப்ஷன் கான்ஃபிகரேஷன், ஸோ இதில் போய் நீங்கள் 18 கொடுத்துங்க. ஸோ போல்டை கிளிக் பண்ணி அப்ளை ஓகே கொடுங்க. ஸோ இப்போ உங்களுக்கு கொஞ்சம் ஜூம் இன் ஆகிருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்டென்டேஷன் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டண்ட். ஸோ இந்த ஃபார் இப்படி நீங்கள் வந்து எல்லாமே ஃபஸ்ட் லைனில் டைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 0 இன்டென்டேஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த ஃபஸ்ட் இன்புட்டாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஒரு வேரியபிளில் ஒரு வேல்யூ வாங்குகிறோம் எண்ணுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து எஸ்ங்கிற ஒரு வேரியபிள் 0 அப்படின்னு சொல்லி நெக்ஸ்ட் ஃபார் லூப் யூஸ் பண்ணிக்கிறோம். ரேஞ்சஸ் அப்படின்னு சொல்லி இந்த எண்ணில் எவ்வளோ கொடுத்துருக்குமோ அதோட வந்து +1 ஆட் ஆகி நம்மளுக்கு வரும். அப்போ மொத்த ரேஞ்சஸ் வந்து உங்களுக்கு இப்போ 10 அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரேஞ்சஸ் வந்து 9 வரைக்கும் எடுத்துக்கும். ஸோ 1லேருந்து 9 வரைக்கும் எடுத்துக்கும் 10ஆக இருந்துச்சுன்னா. ஸோ இப்போ வந்து இன்டென்டேஷன் இப்போ தப்பாக இருக்குது, ஏன்னா இங்கே செம் கோலன் போட்டிருக்கோம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டேப் கொடுத்தீங்கன்னா கரெக்டான இன்டென்டேஷன் வரும். டேப் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் பேக் ஃபேஸ் அடித்து இங்கே ஒரு என்டர் தட்டினா கரெக்டான இன்டென்டேஷன் வந்து வந்துடும். இந்த ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான இன்டென்டேஷன் இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிரிண்ட் அப்படிங்கிற சில பேர் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இந்த இடத்துலையே போட்டிருப்பீங்க, இப்படி ரன் பண்ணுவீங்க. அப்போ பிரிண்ட் இந்த லூப் எவ்வளோ தூரம் எக்ஸிக்யூட் ஆகுதோ அது வரைக்கும் இந்த பிரிண்ட் வந்து திரும்ப திரும்ப எக்ஸிக்யூட் ஆகிருக்கும். ஸோ இதை சேவ் பண்ணணும். சேவ் பண்ணி நம்ம எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம். இப்போ PRG1 அப்படின்னு சொல்லி நான் சேவ் பண்ணிட்டேன். .pyன்னு சேவ் பண்ணிக்கங்க. நார்மலாகவே சேவ் பண்ணாலும் உங்களுக்கு வந்து பைத்தான் ப்ரோக்ராம் தான் சேவ் ஆகும். இருந்தாலும் .pyன்னு சேவ் பண்ணிக்கங்க. சேவ் பண்ணியாச்சு. இப்போ ரன் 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 மாடியூல் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து என்டர் என் வேல்யூஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நான் 4 அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ ஆண்ட் வந்து 76.0 அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இவ்வளோ தாங்க, ரொம்ப ஈஸியாகவே பண்ணலாம். ஸோ இதில் வந்து செகண்ட் ப்ரோக்ராம் எப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதில் வந்து டேரெக்டாக ஓப்பன் கொடுக்குறேன். ஸோ டெஸ்க்டாப். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றாவது ப்ரோக்ராமில் செகண்ட் ஒன் செகண்ட் ஒன் இல்லை. ஸோ நம்ம அதை காப்பி பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து ஆர்டர் ஈவன் பாருங்கள். ஸோ இதை ரன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஆர்டர் ஈவன் போது இன்டென்டேஷன் வந்து கரெக்டாக இருக்கணும். இந்த ரிட்டன் எல்லாமே கரெக்டாக கொடுத்துருக்கணும். ஸோ நம்ம வந்து ஆர்ஆர் ஈவன் அப்படிங்கும்போது இதை ரன் பண்ணுறோம். ஸோ ரன் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ட்ரி நம்பர் அப்படின்னு சொல்லியிருக்கும். இப்போ 6 அப்படின்னு கொடுக்குறேன். ஸோ ஈவன் நம்பர் அப்படின்னு டிஸ்பிளே ஆகும். ஸோ 7 அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆட் நம்பர் வரும். ஸோ இங்கே ரெண்டாவது டிவைட் ஆகி 0 ஆச்சு அப்படின்னா அந்த நம்பர் ரிமைண்டர் 0 ஆச்சுன்னா ஈவன், ரிமைண்டர் 0 ஆகலை அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆட் அப்படின்னு டிஸ்பிளே ஆகும். ரொம்ப ஈஸியான ப்ரோக்ராம் தான் இது. செகண்ட் ப்ரோக்ராமில் செகண்ட் ஒன் அப்படின்னு சொல்லலாம். ஃபஸ்ட் ஒன் செகண்ட் ஒன்னாக இருக்கும். நெக்ஸ்ட் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிங், ரிவர்ஸ் ஸ்ட்ரிங் பார்க்கலாம். ஸோ டேரெக்டாக ஸ்கிரிப்ட் மோட்லேருந்து நாம் ஓப்பன் பண்ணலாம். File open desktop. So இப்போ வந்து ரிவர்ஸ் ஸ்ட்ரிங். ஸோ இதில் நிறைய பேர் வந்து இன்டென்டேஷன் வந்து தப்பாக போட்டிருப்பீங்க. இந்த ரிட்டன் அப்படிங்கிறது என்ன பண்ணுவீங்க அப்படின்னா இந்த இடத்துல போட்டிருப்பீங்க. ஸோ டைப் பண்ணும்போது ஸோ அந்த ரிட்டன் அப்படிங்கிறது நேர் இந்த ஃபாருக்கு நேர் இருக்கணும். இதெல்லாம் இது 0 இன்டென்டேஷன், இது 1 இன்டென்டேஷன், 1 லெவல் 1. நெக்ஸ்ட் வந்து ஃபாருக்குள்ளே எழுதும்போது அந்த STR2 வந்து இன்டென்டேஷன் கரெக்டாக இருக்கணும். இதில் நீங்கள் தப்பு பண்ணிங்க அப்படின்னா அவுட்புட் உங்களுக்கு வரவே வராது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டேரெக்டாக இந்த இடத்துல தான் ப்ரோக்ராம் வந்து கால் ஆகும். என்ட்ரி ஸ்ட்ரிங், எந்த ஒரு ஸ்ட்ரிங்கை நம்ம டைப் பண்ணுறோம் அது அந்த வேர்டில் வந்து காப்பி ஆகும். நெக்ஸ்ட் அடுத்து இந்த பிரிண்ட்டை நம்ம எக்ஸிக்யூட் பண்ணுறோம். அப்போ வந்து இந்த ஃபங்க்ஷனாக கால் ஆகும். இந்த வரைக்கும் அப்படியே டிஸ்பிளே ஆயிரும். ஃபங்க்ஷன் கால் ஆகும். அப்போ நம்ம என்ன இந்த வேர்டில் என்ன வேர்டு இருக்கோ அது போய் இந்த STR1 வந்து ஸ்டோர் ஆகும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறதுன்னா டபுள் கொட்டேஷன் இப்படி போட்டு அப்படியே விட்டுருவீங்க. ஸோ அப்படி கிடையாது. இது சிங்கிள் கொட்டேஷனை 2 டைம் போட்டிருப்பாங்க. ஸோ அதனால் இது உங்களுக்கு எரர் காட்டிகிட்டே இருக்கிற வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த ஸ்ட்ரிங் 1ல் நம்ம என்ன டைப் பண்ணி இந்த வேர்டில் காப்பி பண்ணி இங்கே வந்து காப்பி ஆச்சோ, ஸோ அதில் வந்து எத்தனை லெட்டர்ஸ் இருக்கோ அத்தனை டைம் இந்த ஃபார் வந்து லூப் எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ இந்த இடத்துல ஐ ப்ளஸ் STR, இந்த இடத்துல ப்ளஸ் அப்படிங்கிறது வந்து கன்கார்டினேஷனாக ரெண்டையும் ஜாயின் பண்ணிடும். அப்போ வந்து ரிவர்ஸில் ஜாயின் பண்ணி இந்த STRல மறுபடியும் ஸ்டோர் பண்ணும். இப்போ வந்து ஐயில் வந்து ஃபஸ்ட் லெட்டர் எடுத்துக்கும். ஸோ அப்போ வந்து சி அப்படின்னு எடுத்துக்கும். ஆனால் பட் வந்து இதில் எந்த வேல்யூ இருக்கா, இப்போ சி அப்படிங்கிறது அசைன் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா லூப் மறுபடியும் கம்ப்யூட்டர்னு டைப் பண்ணோம் அப்படின்னா சி எடுத்துக்கும். அடுத்து ஓ எடுத்துக்கும். ஓங்கும் போது பார்த்திங்கன்னா சிக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இதில் சி இருக்கும், ஆனால் அந்த ஐயில் வந்து ஓ இருக்கும். அப்போ ஓசி அப்படின்னு டிஸ்பிளே ஆகும். அப்போ ரிவர்ஸ் ஆல் டிஸ்பிளே ஆகிறதுக்கான ப்ராசஸ் இதுதான். ஆனால் ரன் பண்ணி பார்க்கலாம். இப்போ கம்ப்யூட்டர் அப்படிங்கிறத கொடுத்து பார்க்கலாம்.
கம்ப்யூட்டர் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா ரிவர்ஸ் ஆரில் உங்களுக்கு அப்படியே டிஸ்பிளே ஆகிருக்கு. ரைட், அடுத்த ஒரு ப்ரோக்ராம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்டர் ஈவன் இது முடிச்சாச்சு. Remove add numbers. So இந்த ப்ரோக்ராமே இன்டர்நேஷன் கரெக்டாக இருக்கணும். ஃபார் அதுக்குள்ளே இஃப், அந்த இஃப்க்குள்ளே தான் நம்பர் அப்படின்னு இருக்கணும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு என்ன ஜென்ரேட் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1லேருந்து 10 நம்பர்ஸ் வந்து ஜென்ரேட் ஆகும், லிஸ்ட்டாக ஜென்ரேட் ஆகும். அது நம்மளை காப்பி பண்ணுறோம். ஸோ அதனால் ஃபஸ்ட் நம் லிஸ்ட் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்மள இருக்கக்கூடிய லிஸ்ட்டு ஒவ்வொன்றா எடுக்கும். ஸோ அது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டால் டிவைட் ஆச்சு, அந்த டிவைட் ஆனது வந்து ரிமைண்டர் வந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து ஆட் நம்பர் ரிமூவ் ஆயிரும், இந்த ரிமூவ் பண்ணிடும். ஒருவேளை வந்து பார்த்திங்கன்னா டிவைட் ஆகலை அப்படின்னா லூப் மறுபடியும் எக்ஸிக்யூட் ஆகும். ஸோ அப்போ ஃபைனலாக பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரெண்டால் டிவைட் பண்ணால் ரிமைண்டர் வரக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிருக்கும். ஸோ இந்த இடத்துல 0 அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈவன் நம்பர் ரிமூவ் ஆயிரும். ஸோ அதே கொஷினை மாற்றி கேட்டாங்க அப்படின்னா எஸ் பார்த்துங்க 2 4 6 8 அவுட் வந்திருக்கு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிமூவிங் ஆட் நம்பர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கோம். பட் ஆனால் இங்கே என்ன ரிமூவ் ஆயிருக்கு, ஈவன் நம்பர் ரிமூவ் ஆயிருக்கு. சரி, சாரி. ஸோ இப்போ இங்கே வந்து 0 அப்படின்னு போட்டு தான் நம்ம எக்ஸிக்யூட் பண்ணணும். இப்போ உங்களுக்கு வந்து கரெக்டாக டிஸ்பிளே ஆயிருக்கும். ஸோ இவ்வளோ தான் மீனிங். நான் வந்து ஆல்ரெடி சொல்லிக் கொடுக்கும்போது இருந்த ப்ரோக்ராம் அப்படியே உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு அதனால் வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிருக்கும். Really sorry. So இப்போ உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். 0 அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா தான் ஆட் நம்பர் உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா ரிமூவ் ஆகும். ஏன்னா ரெண்டால் டிவைட் பண்ணும்போது உங்களுக்கு 0 வரணும். இப்போ பாருங்கள். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா removing the values after removing odd numbers, odd நம்பர்ஸை remove பண்ணிட்டோம். ஸோ இந்த இடத்துல 1 அப்படின்னு போட்டால் ஈவன் நம்பர் ரிமூவ் பண்ணுற மாதிரி வந்துடும். ரைட், நெக்ஸ்ட் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ப்ரோக்ராம் ரன் பண்ணலாம். Set operation. So set operation பொறுத்தவரையிலும் இன்டென்டேஷன் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த செட் ஆப்ரேஷன் பொறுத்தவரையிலும் நெஸ்டே லூப் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். நிறைய பேர் மிஸ்டேக் பண்ணுறது எல் ஸ்பாட்டை வந்து இஃப் எல்ஸுக்கு நேர் போட்டிருப்பேன். அந்த எல் ஸ்பாட் அப்படிங்கிறது ஃபாருக்கு நேர் வரணும். அதை மட்டும் கவனமாக போட்டிங்கன்னா இந்த அவுட்புட் அப்படியே டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆன் நம்பர்ஸ் ஈஸியாக ஜென்ரேட் ஆயிரும். அதே போல் ப்ரைம் நம்பர்ஸ் ஜென்ரேட் பண்ணுறதுக்கு தான் இந்த ஃபுல் கோடிங் நம்ம எழுதுகிறோம். ஸோ இந்த ஃபுல் கோடிங்கை எக்ஸிக்யூட் ஆகி தான் ப்ரைம் நம்பர்ஸ் ஜென்ரேட் ஆகுது. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து அப்படியே டிஸ்பிளே பண்ணுறோம். யூனியனை சேர்த்து எழுதுகிறோம், இன்டர்செக்ஷன்லாம் காமன் ஆகிறது எழுதுகிறோம். டிஃப்ரென்ஷியேட் அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம ஏல என்ன இருக்கோ, அதாவது ஃபஸ்ட்டு ஆர்டில் என்ன இருக்கோ அதை மட்டும் எழுதுகிறோம். ஸோ ரெண்டுக்கு ரெண்டில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஷியேட்டையும் எழுதுகிறோம், அவ்வளோதான். ஸோ ரன் பண்ணி பார்க்கலாம். ரைட், ஸோ இதுதான் அவுட்புட். ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து இன்டென்டேஷன் இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இந்த எல் ஸ்பாட் இங்கே கொடுத்துருந்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு வந்து அவுட்புட் வந்து ப்ராப்ளம் வரும். ஸோ இது மாதிரி வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி வர காரணம் வந்து பார்த்திங்கன்னா எல்ஸ் பார்ட் எப்படியுமே வந்து இஃப்ல இருந்துச்சுன்னா இஃப்ல எல்ஸ் பார்ட் வந்து எதனோட இதுனா இந்த ஃபாரோட இது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அடுத்து ஒன் ஸ்ட்ரிங். ஸ்ட்ரிங் ஆப்ரேட்டர் வந்து ரொம்ப பெரிய ப்ரோக்ராம் தான், பட் இன்டர்நேஷன் நிறைய மிஸ்டேக் பண்ணுவீங்க இதில். ஸோ என்ன இருக்கோ அதை அப்படியே கரெக்டாக என்டர் தட்டி என்டர் தட்டி நீங்கள் டைப் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இதுதான் ஃபைனல் இன்டர்டேஷன். ஸோ இந்த இடத்துல வந்துன்னா உங்களுக்கு புக்கில் வந்து எக்ஸிக்யூட் அப்படின்னு இருக்கும், இந்த இடத்துல கவுண்ட்ஸ் அப்படின்னு இருக்கும். ஸோ இந்த ரெண்டு சேம் நேமாக இருக்கணும், ரெண்டையுமே கவுண்ட்ஸ்னு மாற்றிங்க, அப்படின்னா இங்கே எக்ஸிக்யூட்னு மாற்றுங்க. ஸோ அப்போ தான் கால் ஆகும், அப்போ தான் உங்களுக்கு எக்ஸிக்யூட் ஆகும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய மெட்டீரியலில் வந்து அப்பர் கேசஸ் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை வந்து அப்பர்னு மட்டும் மாற்றிக்கணும். இந்த மாதிரி ரெண்டு எரர் நீங்கள் இது பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல கேப் இருக்கணும், அதை கவனமாக பார்த்துக்குங்க. அதே மாதிரி இங்கேயும் கேப் இருக்கணும், டபுள் கொட்டேஷன் போட்டோம், அப்போ தான் அவுட்புட் கரெக்டாக வரும். ஸோ ஒரு டைம் எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம். ரைட், இப்போ வந்து பார்த்திங்கன்னா welcome to Techbro அப்படின்னு சொல்லி போடுறேன். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா கேப் லெட்டர் 2 இருக்குது, மீதி எல்லாம் ஸ்மால் லெட்டர், 2 ஸ்பேசஸ் இருக்குது. கரெக்டாக அவுட்புட் வருதான்னு பார்க்கலாம். எஸ், அப்பர் கேசஸ் 2, அதே போல் வந்து ஸ்பேசஸ் வந்து 0 அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ ஆனால் 2 ஸ்பேசஸ் இருக்குது, எதனால் வரல அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஸோ கான்ஸ்டன்ட்னா உங்களுக்கு தெரியும், வவல்ஸ் இல்லாத வேர்ட்ஸ் எல்லாமே கான்ஸ்டன்ட். ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு கேப் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பேசஸும் க்ரியேட் ஆகும். ஸோ எகைன் நான் வந்து டெக் ப்ரோ டைப் பண்ணி இது பண்ணுறேன். ஸோ இப்போ 4 ஃபேஸஸ் கிடச்சிருக்கு. ஸோ அப்போ இந்த இடத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்பேசஸ் கொடுக்கணும். ஃபேஸஸ் கொடுத்தா தான் ஃபேஸஸில் 0உங்களுக்கு பொதுவாக என்ன ஸ்பேஸ் இருக்கோ அது வரும். ஸோ அடுத்து ஒரு 2 ப்ரோக்ராம் மட்டும் இருக்கும். ஸோ அதை வந்து அடுத்த வீடியோவில் உங்களுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து அடுத்த வீடியோவில் போடலாம். ஸோ thanks for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள்.